ஹாய்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து என்னுடைய மூத்த மகனுக்கு பிறந்த நாள். அவனுக்கு ட்ரெஸ்ஸே எடுக்கலைன்ட்டு நேற்று வரைக்கும் சொல்லி வச்சுருக்கோம். இப்பவும் அதை தான் சொல்லியிருக்கோம். இப்போ அவனோட சர்ப்ரைஸ் என்னன்னா, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அவனுக்கு கொடுக்க போகிறோம். அந்த இதை தான் இப்போ பார்க்க போகிறோம். காலையில் குளிச்சுட்டான். குளிச்சுட்டு பழைய ட்ரெஸ் தான் போட்டிருக்காப்புல, இன்னும் புதுசு மாற்றலை. நான் என்ன தம்பி புதுசு மாத்தலையா அப்படின்னு கேட்டிருக்கேன். எனக்கு தான் எதுவுமே எடுக்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அது ஒரு சர்ப்ரைஸ். நல்லா பாருங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ எங்க வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈசா, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள்.
ஆமா.
என்ன ட்ரெஸ், இந்த ட்ரெஸ் போட்டிருக்க?
எடுக்கல.
எடுக்கலையா? ஏன்பல புது ட்ரெஸ் தம்பிக்கு எடுக்கலையாப்ல? எங்க எடுத்தோம்? அவனுக்கு ட்ரெஸ்ஸே எடுக்கலையே நம்ம. நான் எங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன்? உனக்கு எதுக்குடா ஈசு ட்ரெஸ்? ஏன் தங்கம்,
பிறந்த நாளைக்கு தான் ட்ரெஸ்.
இப்ப உனக்கு ட்ரெஸ் எடுத்தோமா எடுக்கலையான்னு தெரியலையா? சரி பாத்துருமா, ட்ரெஸ் எடுத்திருக்குமா எடுக்கலையான்ட்டு. என் செல்லத்துக்கு சுபா, வா சுபா. தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்ப அவன்கிட்ட கொடுப்போம். ஈசே இந்தா.
என்னது இது? என்னது?
ஒண்ணும்ல, சும்மா அழுக்கு துணி. உனக்கு கோமண துணி வாங்கிட்டு வந்தேன். கோமணம் கட்டிக்கிறியா? அதை எடுத்து பாரு.
ஒரு பேண்ட்டு, ரெண்டு சட்டை. எனக்கு அந்த ரெண்டும்
ஆமாடா, உனக்கு தான்டா. நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்குப்பா. எப்பப்பா வாங்குன?
ட்ரெஸ் நம்ம நான் வாங்கலையே உனக்கு.
அப்ப யார் வாங்குனது?
நான் தான் வாங்கினேன்.
எப்போ என்னை கூட்டிட்டே போல?
அப்படிதான். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரியா?
தேங்க்யூப்பா.
இந்த ட்ரெஸ்ஸை பண்ணி போடணும், சரியா?
ஆ.
போட்டுட்டு நான் கோயிலுக்கு போக போறோம் இப்போ நம்ம, சரியாப்பா?
ம்.
ஆ? அப்பா உனக்கு அப்பெல்லாம் நான் எதுவும் வாங்கி கொடுக்காம இருக்க மாட்டேன்ப்பா, சரியா?
ஆ.
அப்பா தலையை அடமானம் வச்சாவது வாங்கி தருவேன்யா உனக்கு, சரியா?
ஆ.
ஆ? இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் உனக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு?
இதுதான்.
எது? ஆ?
ம்.
இந்த ட்ரெஸ் தான் பிடிச்சிருக்கா? சரி, இதை போட்டு பார்த்துருமா? ஆ?
ம்.
சரி, ரைட். சுபா, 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 அங்க வா, இங்க உள்ள வா.
என்ன? என்னன்றல?
அவனுக்கு Dress ரொம்ப பிடிச்சிருக்கான். பிடிச்சிருக்கா?
ஆ.
அவனுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம ட்ரெஸ் எடுத்துட்டோம்னு. உனக்கு நான் ட்ரெஸ் எடுக்காமலாம் இருப்போமாடா? என் தங்கத்துக்கு, பிள்ளைங்களுக்கு போகதான்டா எங்களுக்கு தங்கம். சரி, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துருமா? சரி, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா போ. கைஸ், இப்போ என்ன பண்ண போயிருக்காருன்னா, ஒரு ட்ரெஸ் மாற்ற போயிருக்காப்புல. ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னான். நான் பட்டு என்னோட நம்ம பிள்ளைங்களுக்கு போகதாங்க நமக்கு வந்து நம்ம அனுபவிக்காதது நம்ம பிள்ளைங்களால அனுபவிக்கட்டும் அப்படின்னு ஒரு ஆசை தான் எனக்கு. என் தலையை அடமானம் வச்சாவது எதுனாலும் பிள்ளைங்களுக்கு செஞ்சிருவேன் கண்டிப்பாக. பட்டு நான் நேற்றே போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டேன். அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் நான் எடுத்து கொடுக்கல. நான் ஒரு சின்ன காமெடி பண்ணுவேன் அவனை வச்சு, என்னன்னா உனக்கு ட்ரெஸ்ஸே கிடையாது, கோமண துணி கட்டிக்கோ அப்படின்னு தான் சும்மா ஜாலியாக சொல்லுவேன். இப்போ அவர் வந்து ஆல்ரெடி ட்ரெஸ் மாற்ற போயிருக்காப்புல, சந்தோஷம் அவனுக்கு. இப்போ ட்ரெஸ் மாற்ற போயிருக்காப்புல, ட்ரெஸ் மாற்றிட்டு வரட்டும், என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், சரிங்களா? இருங்க, வரட்டும், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். அமைதியாக இருங்க, வர்றாப்புல வந்துக்கிட்டு.
அப்பா, ட்ரெஸ் எப்படிப்பா இருக்கு?
நல்லா இருக்குடா தங்கம், சூப்பரா இருக்கு. நான் பிடிச்சிருக்கா உனக்கு?
ஆ.
நீ நினைச்சியோ அப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலையோ அப்படின்னு?
ஆமா.
அப்படி உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்காம இருப்பனாடா அப்பா? தங்கப்புல, நீ உசுருடா, உனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காம இருப்போமா? சரி, அப்புறம் ட்ரீட்லாம் கிடையாது அப்பாவுக்கு?
ட்ரீட் வைப்பேன்.
எப்போ வைப்ப?
கோயிலுக்கு போறப்ப வைக்கிறேன்.
அப்படியா? நீ கோயிலுக்கு போகணுமா?
ஆமா.
என்ன கோயிலுக்கு போவோம்?
எப்பயும் பாண்டி கோயிலுக்கே போவோம்.
அப்படியா? நம்ம குலசாமியவே போய் பார்ப்போமா?
ஆ.
மதுரை பாண்டி கோயிலுக்கு தான் போறோமா?
ம்.
சரி போவோம், கூட்டு போறேன். இப்ப ட்ரெஸ் மாத்தியாச்சா? சாப்பிட்டியா?
ம்ஹும்.
ஏன்?
சோறு சோறு எதுவும் வைக்கல.
சோறு வைக்கலையா?
ம்.
சரி, பிரியாணி சாப்பிடுவோம் ஹோட்டல்ல போய்.
ம்.
ஓகேவா?
ம்.
சரி ஃப்ரெண்ட், வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தம்பிக்கு பிறந்த நாள், எல்லாரும் விஷ் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. தம்பிக்கு வாழ்த்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு தம்பிக்கு பிறந்தநாள், உங்களோட வாழ்த்துக்கள், வாழ்த்து எனக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.